வீட்டில் எல்லாருக்கும் அப்பா, அம்மா, மாமனார், மாமியார், மனைவி, எனக்கு, பையனுக்கு எல்லாம் மாறி மாறி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. இதுக்கு என்ன மாதிரி பண்ணணும்? இதுலேருந்து நான் விடுபடணும்னா என்ன பண்ணணும்?
ஆற்றுகின்ற பணி என்ன பணி?
நல்லா பணி பிஹெச்எல்ல தாங்க ஐயா. ம்.
உமது இல்லாள் வந்திருக்கின்றாளா?
வரக்கூடாதுங்க ஐயா. அதனால்
தொடர்ச்சியான உடல் உபாதைகள், இன்னல்கள், அதனால் ஏற்படுகின்ற மனச்சோர்வுகள் நீங்குவதற்கு ஒட்டுமொத்தமான ஒரு அருளாசி வேண்டும் என்று வினவுகின்ற நிலை, இதிலிருந்து விடுபடுவதற்குரிய ஆகம நிலைகள். ஏற்புடைய பிரபஞ்ச மகாசபையின் இல்சபை சற்சங்க விழாவில் வந்து கலந்து சீடனுடைய சொல் கேட்டு சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்து கொள்கின்ற நிலையால் நல்நிலை ஏற்படும் என்ற அதீத மனதிட நம்பிக்கையை ஏற்று நின்று வந்து நிற்கின்ற சீடனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அந்நிலை வந்து நின்று திரு கைலாய சிவகூரை தலமாய் விளங்கும் இத்தலமதிலே வந்து நிற்கின்ற நிலையே அனுக்கிரக நிலை பெற்று கர்மவினை தீர்கின்ற நிலையில் முதல் படி என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
காண்கின்ற ஒவ்வொரு இகலோக இடர் இன்னல் நிலைகளுமே அவனவன் ஆற்றுகின்ற பாவ புண்ணிய நிலைகள் மேலும் உயர்ந்து தாழ்ந்து உயர்ந்து தாழ்ந்து வருகின்ற பொழுது நடக்கின்ற வாழ்வு நிலைகளில் ஏற்படுகின்ற இன்னல்கள் யாவும் எம்மால் தான் என்கின்ற மனதிட நம்பிக்கை ஞான நிலையோடு வலம் வந்து அந்நிலை ஒருபுறம் அமர்ந்திருக்க இகலோகத்தில் இத்துணை நிலைகளும் மாற வேண்டும் என்று வினவுகின்ற வினாவிற்கு அகத்தியன் விடையாய் ஒரு புனர்ஜென்ம கோமாதா பூஜையை வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய.
அப்பூஜைதனை உம்மிடம் தாரை வார்க்கின்றோம். அப்பூஜைக்குரிய அத்துணை நிலைகளும் மலர் கைங்கரிய உதிரி நிலைகள், மலர் மாலை வஸ்திர நிலைகளை ஏற்று பெற்று ஆற்றல் கொண்டு எவ்வேளை வரவேண்டுமெனில் ஒரு சஷ்டி பெருநாள் அன்று பிரம்ம முகூர்த்த வேளையதில் அகத்திய நாமத்தினை உச்சரித்து சித்தனோடு அத்தகைய பூஜைதனை கண்டுகளித்து அமர்ந்து அபிஷேக நிகழ்வு கண்டு சற்சங்க நிகழ்வில் கலந்து நீர் வருகின்ற பொழுது ஏற்றம் கொண்டு சபைதனை முதல் நிலையில் சிந்தையில் வைத்து வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக இது போன்ற சீடர்கள் உடுத்தி வந்து அமர்ந்திருக்கின்ற காவி நிற உடையை நீரே ஏற்று பெற்று வலம் வந்து ஒவ்வொரு சற்சங்க நிகழ்விலும் கலந்து கொள்கின்ற ஆற்றல் பெற்ற சரணாகதி நிலையை பெறுகின்ற அளவிற்குரிய இத்தகைய பிணிநிலை தீருகின்ற ஆசிகளை தருகின்றோம் அகத்தியன் என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொரு படிப்படி நிலையாய் உம்முடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்துணை குறைகளும் நீங்குவதற்குரிய ஆசி நிலைகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய.
திருநீற்று சாம்பல் பெற்று இல்லமதில் வைத்து அனைவரும் அணிந்து அகத்திய நாமம் உச்சரித்து ஒரு சஷ்டி பெருநாள் அன்று சபை நாடி வருவதற்கு சீடர்களே இவருக்கு உரைத்து அழைத்து வர அகத்தியன் ஆணையிட்டு மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.